வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த குஜராத்தில் வாங்கின மோட்டாரு டெஸ்டிங் போட்டிருக்கோம். அஞ்சு ஹெச்பி போர்வெல்லில் போடல, ஏன்னா போர்வெல்லில் மோட்டார் ஆல்ரெடி நம்ம அஞ்சு போர்லேயுமே மோட்டார் இருக்குது. அதை ஏற்றி இறக்க டைம் இல்லாதனால நம்மளோட குட்டையிலே போட்டோம். பண்ணைக்குட்டை, நம்ம விவசாய நிலத்துக்கு போட்டிருக்க பண்ணைக்குட்டையிலே போட்டாச்சு. முந்நூற்றி இருபது வாட்ஸ் தான் பேனல். நம்மளோட ஆல்ரெடி ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட சோலார்லேருந்து ஒரு பத்து பேனலில் லைன் கொடுத்துருக்கேன். எட்டில் கொடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா போதும். நம்ம இப்போ யூஸ் பண்ணுற பேனல்லாம் அறுநூற்றி முப்பத்தெட்டு, ஐநூற்றம்பது இந்த மாதிரினா எட்டு இருந்தால் போதும். நமக்கு வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக டிசி வோல்டேஜ் ஐநூறு வரைக்கும் கொடுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாற்பத்தாறு வோல்ட் வரும் விஓசி. அதனால் சரி ஒரு நானூற்றறுபது வாட் அப்படின்னு கொடுத்தா, ஆனால் ஒரு நானூற்றி இருபது வோல்ட்டில் ஓடிட்டுருக்கு. கம்மியான வெயில் தான். தண்ணியோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது. பதினெட்டு ஸ்டேஜ் பம்பு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை டெலிவரியாக நான் ரெடியூஸ் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு டெலிவரி போடும்போது விரிஞ்சு அடிக்க தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு கரெக்டாக தெரியல. ரெண்டு இன்ச்சு டெலிவரினா நம்ம நானூறு டு ஐநூறு அடி வரைக்கும் இறக்கலாம். ஒன்றரைனா அறுநூறு அடி வரைக்கும் இறக்கலாம் இந்த பம்பு. இப்போ நம்ம மூவாயிரம் வாட்ஸ் மோட்டாரில் என்ன தண்ணி வருதோ அந்த தண்ணி வந்து டல்லுலேயே வருது. இதில் நல்லா ஹை ப்ரெஷர். ஏன்னா மூவாயிரம் வாட் போனோம்னா ஒரு மூணு டு நாலு அடி பம்ப் எடுத்து தள்ளி அடிக்கும். மூவாயிரம் what motor வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஸ்டேஜ் அது பம்பு. இது பதினெட்டு ஸ்டேஜ், ஆழமும் கூட இறக்கலாம். ரெண்டாவது அதில் வந்து ஏபிஎஸ் இம்ப்ளரு, இது எஸ்எஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக. அந்த மோட்டார் மொத்தமே பன்னெண்டு கிலோ தான் வெயிட் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு கிலோ வெயிட் வருது கம்ப்ளீட்டாக. பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்குது. ரெண்டாவது என்னென்னா ஜிஎஸ்எம் கண்ட்ரோலர் எல்லாமே பக்கா வருது. இங்கே டெஸ்டிங் ஓட்டி பார்ப்போம். ஒரு ஒன் வீக் ஓட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு போர்வெல்ல ஏற்றி இறக்கணும் டைம் கிடைக்கும் போது. ஏற்றி இறக்கிட்டு எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் நல்லாவே ரிசல்ட் தெரியுது. இந்த டல் கிளைமேட், வெயில், மீடியமான வெயில். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பேனலும் வாட்ஸ் கம்மி. ஒவ்வொரு பேனல் முந்நூற்றி இருபது வாட்ஸ் தான் வருது. பத்து பேனல் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறு வாட்டு தான் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் லோடு. நம்ம நார்மலாக இந்த அறநூறு வாட்ஸ் பேனல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா எட்டு பேனல் கொடுக்கும்போது பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வாட்ஸ் அதிகமாக வருது. விஓசி வேல்யூ நம்ம ஐம்பது குறையிறதில்ல, நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். வாட்ஸ் அதிகம் ஒன்று. அது பார்க்கும்போது வந்து நாலாயிரத்தி எட்நூறு வாட்ஸ் அந்த ரேஞ்சு போகுது. ஏன்னா ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோவாட் அதிகமாக வருது. அப்போ பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு அது தனியாக செக் பண்ணி பார்ப்போம். மெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடி, இந்த இப்போ இம்ப்ளர் இதெல்லாம் நம்ம மேஜராக பார்க்கணும். இந்த மண் சேறு சகதிக்கெலாம் பக்காவாக தாங்கும். த்ரீ not four Jindal பண்ண அதுவும் த்ரீ not four தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக தான் இருக்குது. இது வந்து நீட்டாக இருக்குது. என்ன ஒன்று, அந்த மூவாயிரம் வாட் சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துலேயும் ஓட்டலாம். இது வந்து சோலாரில் மட்டும்தான் ஓடும், கரண்ட்டில் ஓட்ட முடியாது. அந்த ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எனேபிள் பண்ணல. அதுக்கு வந்து தனியாக நம்ம டிவைஸ் வைக்கிற மாதிரி இருக்குது. பெரியசாக இருக்குது கண்ட்ரோலரு. வெயில் திறந்த பாருங்கள், தண்ணி நல்லா இன்னும் ஃபோர்ஸ் போய் விழுந்துட்டுருக்கு. அப்படியே பார்ப்போம். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி டிஸ்டன்ஸில் பேனல் இருக்குது.
எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு நம்ம கண்ட்ரோலரை போயிட்டு பார்ப்போம். வெயில் டல்லானால் தண்ணி குறையுது, இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஒரே லெவல் போயிட்டுருக்கு. இந்த மோட்டார் வந்து வாட்டர் கூல்டு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்எம் கண்ட்ரோலரு ஒன்ஸ் நம்ம ஒரு ரெண்டாயிரத்து ஐநூறுரூவாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிட்டோம்னா அஞ்சு வருஷத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சிம்மோடையே வந்துடுது, நம்ம தனியாக சிம் வாங்கி போடணுன்ற அவசியம் கிடையாது. சிம்முமே வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நம்ம ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா பே பண்ணுற மாதிரி இருக்குது தனியாக எக்ஸ்ட்ரா. வேணும்னா நம்ம ஜிஎஸ்எம் கண்ட்ரோலர் வேணும்னா ஆக்டிவேட் பண்ணிக்கலாம், வேண்டாம் அப்படின்னா அந்த சிம் அப்படியே தான் இன்பில்டாக இருக்குது. ஆக்டிவேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு நம்ம எங்கேருந்து வேணுமா இருந்தாலும் நம்ம மொபைலை வந்து கண்ட்ரோல் பண்ண ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நம்ம மோட்டாரோட பர்ஃபார்மன்ஸ் அடுத்து மற்ற எல்லாமே வந்து பக்காவாக மானிட்டர் பண்ணிக்கலாம். இப்போது கண்ட்ரோலர் ப்ளஸ் பேனலை போய்ட்டு பார்ப்போம். ஏன்னா அங்கேருந்து நூறு அடி டிஸ்டன்ஸில் இருக்குது. பார்த்துட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். இதுதான் பேனலு. முந்நூற்றி இருபது வாட்டில் நம்ம ஒரு பதினாறு பேனல் போட்டு நாலு மோட்டார் ஓடிட்டுருக்கு. இது போட்டு இப்போ வந்து எட்டு வருஷம் ஆயிடுச்சு. முன்னாடி பார்த்திங்கன்னா அது நம்ம கஸ்டமருக்கு போட்டு கொடுத்தது பக்கத்து வயல். இதில் தான் வந்து நம்ம டெஸ்டிங் ஓட்டுவோம் மேஜராக. அங்கே கடையில் முடியல அப்படின்னா வீட்டான கொண்டு வந்து நம்ம குட்டையில் போட்டு ஓட்டிக்கிட்டு இருப்போம். இதுதான் கண்ட்ரோலர், டேட் காட்டுது. டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பம்ப் ஆனு, முந்நூற்றி ஐம்பத்தோரு வோல்ட்டு, நாலு புள்ளி அஞ்சு ஆம்ஸு. மோட்டார் கரண்ட் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு ஆம்ஸில் இப்போ ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. எல்லாமே மாற்றி மாற்றி அப்படியே டிஸ்பிளே ஆகிக்கிட்டே இருக்குது. அதில் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்குது, நம்ம மாற்றினா மாறும் மூவாயிரம் what BLDC மோட்டாரில். இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே மாறிட்டுருக்கு. தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். வெயில் டல்லானாலுமே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் மேகமூட்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னுட்டு ரொம்ப டல் தான். பர்ஃபார்மன்ஸ் வந்து பக்காவாக இருக்குது. ஆர்பிஎம்மும் மூவாயிரத்தி அறநூறு ஆர்பிஎம் தான். மூவாயிரம் வாட் அந்த பழைய பிஎல்டிசி மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரம் ஆர்பிஎம் வரைக்கும் லோடு எடுக்கும். ஆனால் இது வந்து மூவாயிரத்து அறநூறு வரைக்கும் தான் ஆர்பிஎம் கொடுத்துருக்காங்க. அதுக்கே வந்து வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் தெளிவாக இருக்குது. இன்னும் இன்னொரு பம்ப், அந்த ஹை ப்ரெஷர் பம்ப் போட்டிருந்தோம், ஒரு மூணு ஸ்டேஜ் பம்பு, மூணு இன்ச் டெலிவரி. அந்த பம்ப் இன்னும் டெஸ்டிங் ஓட்டல. இதுதான் அன்றைக்கி எடுத்து போட்டிருக்கோம். ரொம்ப டல்லுலையுமே இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்ருக்கு. குட்டன்றதுனால இந்த அளவுக்கு கொடுக்குறதுல போரில் இறக்கி பார்த்தா தான் நமக்கு அதனோட ரிசல்ட் இன்னும் நல்லாவே தெரியும். போர்லேயுமே இறக்கி பார்த்துட்டு பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றது நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். வெயில் வந்து கம்மியாகும் போது கம்மியாகுது, அப் டவுன் அதே மாதிரி தான் ஆகிக்கிட்டு இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் வந்து ஆனால் பக்காவாக போய்கிட்டு இருக்கு, ஒன்றும் தொந்தரவு கிடையாது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அந்த பம்பையும் டெஸ்ட் ஓட்டிட்டு, அது ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காரு, டெஸ்ட் ஓட்டாமல் நம்ம அதை சேல் பண்ண முடியாதுன்னா எந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் கொடுப்போம். லோக்கல் கஸ்டமர்ன்றதுனால அவருக்கு வந்து ஆல்ட்ரு பண்ணி கொடுக்குறோம். சோலார் ப்ளஸ் கரண்ட்டில் ஓடுற மாதிரி அந்த மோட்டாருக்கு அந்த பம்ப் ஆல்ட்ரு பண்ணி கொடுக்க போகிறோம். அது எப்படி பர்ஃபார்மன்ஸ் வருதுன்னு பார்ப்போம். Okay, bye.